பணிக்கு செல்லும் பெண்கள் மானிய விலையில் இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு விண்ணப்பம் அளிக்க இன்று கடைசி நாள் என்பதால் மாநகராட்சி நகராட்சி அலுவலகங்களில் ஏராளமானோர் விண்ணப்பங்களை அளித்து வருகின்றனர்.
ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது மகளிர் இருசக்கர வாகனம் வாங்க இருபத்து ஐந்தாயிரம் மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதன்படி ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் வாழும் பெண்களுக்கு மானிய விலையில் ஸ்கூட்டர் வழங்குவதற்கு கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. விண்ணப்பம் செய்ய கடந்த ஐந்தாம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டு பின்னர் கடைசி நாள் பத்தாம் தேதி என காலக்கெடு நீட்டிக்கப்பட்டது. இந்நிலையில் கால அவகாசம் இன்று முடிவதால் தமிழகம் முழுவதும் ஏராளமான பெண்கள் விண்ணப்பங்களை அளிக்க மும்முரமாக உள்ளனர். இதனால் பெண்கள் விண்ணப்பிக்க வசதியாக மாநகராட்சி மண்டல அலுவலகங்கள், நகராட்சி, வட்டாட்சியர், பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் இன்று செயல்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு விடுமுறை விடப்பட்டிருந்தது. அதன்படி இன்று ஏராளமானோர் விண்ணப்பங்களை அளிக்க உள்ளாட்சி அலுவலகங்களுக்கு வந்துள்ளனர். சென்னையிலும் ஏராளமானோர் மனு அளித்து வருகின்றனர். ஆனால் இன்று வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு விடுமுறை விடப்பட்டிருப்பதால் உரிமம் பெற முடியவில்லை என்று சென்னை வாசிகள் தெரிவித்தனர்.
இப்போ நெக்ஸ்ட் நாங்கள் எங்கள் எங்கள் கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து சரி கேட்கலாம், இந்த மாதிரி இப்போ இது எல்எல்ஆர் காப்பி இல்லாமல் அதுக்கப்புறம் நாங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்தா நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்போ அதுக்காக வந்து சரி இங்கே லைனில் நின்றுட்டு இருக்கோம். இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இப்போ லாஸ்ட் டேன்னு சொல்லிட்டு அப்போ செகண்ட் சாட்டர்டேவே எதுக்கு லாஸ்ட் டேன்னு சொல்லணும்? செகண்ட் சாட்டர்டே லீவ் விட போறீங்கன்னு உங்களுக்கு தெரியும்னா செகண்ட் சாட்டர்டே எதுக்கு லாஸ்ட் டே வைக்கணும்? ஒரு மண்டேவோ இல்லை ஃப்ரைடேவோ நீங்கள் லாஸ்ட் டே வச்சிருந்தீங்கன்னா ஓகே. இப்போ செகண்ட் சாட்டர்டே லாஸ்ட் டே வச்சு இப்போ எங்களுக்கு நாங்கள் இப்போ ஸ்கூல்லாம் இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணுறனால ஸ்கூல்ஸ்லாம் லீவ் போட்டுட்டு பெர்மிஷன் கேட்டு இங்கே வந்து மார்னிங்லேருந்து நைன் ஓ கிளாக்லேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இங்கே. ஆனால் ஒன்றும் ரெஸ்பான்ஸோ எதுவுமே இல்லை இங்கே.
முக்கியமான ஆர்டிஓ ஆஃபீஸ் ஏன் லீவ் விட்டீங்க? செகண்ட் சாட்டர்டே லீவ் எங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு ஸ்கீம் இருக்கும்போது ஒர்க் பண்ணிருக்கலாமே.
தமிழகத்தில் பல்வேறு தேர்வு வாரியங்களில் ஊழல் மலிந்துவிட்டதால் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் மத்தியில் நம்பிக்கையின்மை ஏற்பட்டுள்ளதாக திமுக செயல் தலைவர் stalin குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசு பாலிடெக்னிக் விரிவுரையாளர்கள் தேர்வு மதிப்பெண் முறைகேடு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மாபெரும் முறைகேடு சிபிஐ அல்லது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்படவில்லை என்று கூறியுள்ள stalin, இதனால் நேர்மையாக தேர்வு எழுதியவர்களின் கனவு கலைக்கப்பட்டுவிட்டதாக கூறியுள்ளார். ஒட்டுமொத்தமாக பாலிடெக்னிக் பதவிக்கான தேர்வை ரத்து செய்வதை கைவிட்டு முறைகேட்டில் ஈடுபட்டவர்களின் நியமனங்களை மட்டும் ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். எனவே வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையே இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சேலம் மத்திய மாவட்டம் மற்றும் தருமபுரி மாவட்ட நிர்வாகிகளுடன் stalin கலந்தாய்வு செய்கிறார்.
தமிழகத்தில் ரவுடிகள் அராஜகம் அதிகரித்து விட்டதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் அண்மையில் ரவுடி கூட்டத்தை போலீசார் மடக்கி பிடித்ததை வரவேற்பதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு மிக சீர்கெட்ட நிலையில் உள்ளது. சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற, பொதுமக்களுக்கு பயத்தை பீதியை உண்டாக்கக்கூடிய, பாதுகாப்பில்லாத நிலையை உண்டாக்கக்கூடிய ரவுடிகளை அரசாங்கம் தொடர்ந்து கைது செய்வதை நான் வரவேற்கிறேன். அதில் பாகுபாடு இல்லாமல் ரவுடிகள் சாம்ராஜ்யம் ஒழிக்கப்பட வேண்டும். சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள், அரசு ஊழியர்கள், சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றால் ரவுடிசம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். தப்பி ஓடி இருக்கிற ரவுடிகளை கைது செய்ய வேண்டும்.
பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை தொடர்ந்து விமர்சனம் செய்து வருவது தோல்வி பயம் காரணமாகத்தான் என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் வரும்போது தமிழக சட்டசபைக்கும் தேர்தல் வரும் என்று திருநாவுக்கரசர் குறிப்பிட்டார்.
மோடி பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகிவிட்டார். ராஜஸ்தானிலே நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி பிரதமர் மோடி அவர்களை, பிஜேபியை மிகவும் பாதித்திருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு வேகமாக கட்சி வெற்றி படிகளில் ஏறத் தொடங்கிவிட்டது. இது மோடி அவர்களுக்கு பயத்தை, பீதியை உண்டாக்கி இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் திரு மோடி அவர்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதலிலே ஈடுபட்டிருப்பது. பாராளுமன்ற தேர்தலோடு சேர்த்து அநேகமாக தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
காஷ்மீர் மாநிலத்தில் ராணுவ முகாமிற்குள் தீவிரவாத தற்கொலை படையினர் இன்று அதிகாலை திடீர் என புகுந்து தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தொடர்ந்து துப்பாக்கி சண்டை நடந்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாதிகளுக்கு எதிரான வேட்டையை பாதுகாப்பு படையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். இதனால் பாதுகாப்பு படையினருக்கு எதிராக தாக்குதல்களில் தீவிரவாதிகளும் ஈடுபட்டுள்ளனர். நாடாளுமன்ற தாக்குதல் தீவிரவாதி அப்சல் குரு தூக்கிலிடப்பட்டதன் நினைவு நாளை தீவிரவாதிகள் அனுசரிக்கும் நிலையில் இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் காஷ்மீர் மாநிலத்தில் ஜம்மு அருகே உள்ள சுஞ்வான் ராணுவ முகாமில் முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவு அலுவலகத்தின் வளாகத்திற்குள் தீவிரவாத தற்கொலை படையைச் சேர்ந்த நான்கு பயங்கரவாதிகள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள். இதில் இந்திய வீரர் ஒருவர் உள்பட இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பதுங்கி இருக்கும் தீவிரவாதிகள் மீது பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து துப்பாக்கி சண்டை நடத்தி வருகின்றனர். இதனால் அங்கு பதற்றம் நீடிக்கிறது. கூடுதல் ராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு தீவிரவாதிகளை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் தாக்குதல் நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்.
ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவிற்கு சொந்தமான சென்னை தியாகராய நகர் வீட்டில் வருமான வரி அதிகாரி என்று கூறி மிதேஷ்குமார் என்பவர் சோதனை நடத்த முற்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் போலீசார் அவரை பிடித்து விசாரித்தபோது அவர் தப்பியோடிவிட்டார். அந்த நபர் தம்மிடமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தீபா தெரிவித்தார். இதுகுறித்து தீபா அளித்த தொலைபேசி பேட்டியை இப்போது கேட்போம்.
நான் ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன், சர்ச் வாரண்ட் கேட்டேன். நான் வந்து நாலு மணிக்கு இங்கே வந்துட்டேன், ஃபோர் ஏஎம்க்கு. நீங்கள் வந்து உங்கள் மேலே எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாரு. எனக்கு தெரியாதுங்க, எதுக்கு என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? இல்லை, நீங்கள் உடனே வந்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம ஒரு டீல் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னாரு. நான் எதுக்கு உங்கள்கிட்ட டீல் பேசணும், முதல்ல நீங்கள் யாரு, என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னா, இல்லை நான் ஐடி டிபார்ட்மெண்ட்ல சர்ச் பண்ணணும், இன்கம் டேக்ஸோட அசிஸ்டன்ட் கமிஷனர்னு சொல்லி கொஞ்சம் சொல்லியிருக்காரு. இந்த டேக் ஐடி கார்டுலாம் காமிச்சாராம். நீங்கள் உடனே வாங்கினாரு, நான் உடனே வர முடியாதுங்க, நீங்கள் வேணா சர்ச் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதுக்குள்ள சில பேர் கால் பண்ணி இல்லை அது ஃபேக் மாதிரி தெரியுது, ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாரும் வரல அப்படின்னு. சும்மா லாயர்ஸ் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க.
இதற்கிடையே வருமான வரித்துறை அதிகாரி போல் நடித்து வீட்டில் சோதனையிட முயன்ற நபர் குறித்து மாம்பலம் காவல் நிலையத்தில் தீபாவின் கணவர் மாதவன் புகார் அளித்துள்ளார். வரி ஏய்ப்பு புகார் தொடர்பாக பழனியில் பிரபல தொழிலதிபர் வீட்டில் வருமான வரித்துறையினர் இரண்டாவது நாளாக சோதனை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் புளியம்பட்டி ஊராட்சியின் முன்னாள் தலைவர் சுப்பிரமணி, இவர் மணி பிராய்லர்ஸ் என்ற பெயரில் கோழி பண்ணை நடத்தி வருகிறார். இவர் தனது நிறுவனங்களில் வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் சுப்பிரமணிக்கு சொந்தமான வீடு, கோழி பண்ணை, இறைச்சி விற்பனை கடை ஆகிய இடங்களில் நேற்று வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். இன்று இரண்டாவது நாளாக சோதனை நடத்தி வருகின்றனர். இதில் வரி ஏய்ப்பு செய்ததற்கான ஆவணங்களை வருமான வரித்துறையினர் கைப்பற்றியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் ஈரோட்டில் ஆர் கே வி சாலையில் உள்ள பரணி ஜவுளி கடையில் இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையினர் இன்றும் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஜவுளி கடை மற்றும் அதன் இணை நிறுவனங்களான மலர் சில்க்ஸ், கலா மந்திர், மோத்தி ஆகிய ஜவுளி கடைகளிலும் வருமான வரி சோதனை நடைபெற்று வருகிறது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் ஆறுமுகம், வேதாச்சலம் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட ttv தினகரன் ஆதரவாளர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ttv தினகரனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் அதிமுகவினரை கட்சியிலிருந்து நீக்கும் பணியினை கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஓ பி எஸ்-உம் இணை ஒருங்கிணைப்பாளர் இ பி எஸ்-உம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த திருவொற்றியூர் தொகுதி முன்னாள் M L A D Arumugam, Ambattur முன்னாள் எம் எல் ஏ வேதாச்சலம், மாவட்ட துணை செயலாளர் சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர் காவேரி உள்பட முப்பதுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவதாக கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஓ பி எஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் இ பி எஸ் ஆகியோர் அறிவித்துள்ளனர். இவர்களுடன் அதிமுகவினர் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்திற்கான உரிமைகள் மறுக்கப்படுவதை தட்டி கேட்க எடப்பாடி பழனிசாமி அரசு தயாராக இல்லை என்று திமுக மகளிரணி செயலாளர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக மாநில மகளிரணி நிர்வாகிகள் கூட்டம் கனிமொழி தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடைபெற்றது. இதில் மு க stalin பிறந்த நாள் விழா மற்றும் உலக மகளிர் தினத்தை கொண்டாடுவது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, தேர்தல் அறிக்கையில் மகளிரிட ஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்றுவோம் என பிஜேபி அறிவித்திருந்த போதிலும் தற்போது அதை நிறைவேற்ற மத்திய அரசு தயாராக இல்லை என்று குற்றம் சாட்டினார்.
எல்லாம் கேட்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் தயாராக இல்லை.
நீட் தேர்வு உள்ளிட்ட தமிழகத்திற்கு தேவையில்லாத பல திட்டங்களை மத்திய அரசு திணிக்க முயல்வதாகவும் அதை தட்டி கேட்க தமிழக அரசு தயாராக இல்லை என்றும் கனிமொழி தெரிவித்தார்.
எத்தனையோ போராட்டங்கள், தொழிலாளர்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள், விவசாயிகள் பிரச்சனைகள் இருக்கு, வேண்டான்னு நினைக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து மத்திய அரசாங்கம் நம் மீது திணித்து கொண்டிருக்கிறது. நம்மளோட உரிமைகள் பறிக்கப்படுது. நமக்கு நியாயமாக இப்ப மருத்துவக் கல்லூரிகள் தரேன்னு சொன்ன இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கிடையாது. ஆனா இது எல்லாம் கேட்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் தயாராக இல்லை.
வேலைவாய்ப்பு குறித்து பிரதமர் மோடி தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நெல்லையில் காங்கிரஸ் கட்சியினர் பகோடா விற்பனை செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் தனியார் தொலைக்காட்சியொன்றில் பிரதமர் நரேந்திர மோடி பேட்டியளித்த போது வேலைவாய்ப்பு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது பகோடா விற்பது சுய வேலைவாய்ப்பு தான் என்று கூறினார். இவரது கதிர் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு இடங்களில் இளைஞர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் பகோடா விற்பனை செய்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நெல்லை மாவட்ட காங்கிரஸ் அலுவலகம் முன்பு முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர் காங்கிரசார் பஜ்ஜி மற்றும் பகோடா விற்பனை செய்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். அப்போது மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். வார்டு மறுவரை குறித்து சேலத்தில் அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் மாநில தேர்தல் ஆணையர் மாலிக் ஃபெரோஸ்கான் ஆலோசனை நடத்தினார். சேலத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சேலம், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் ஆட்சியர்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். இதேபோல் அனைத்து அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். வார்டு மறுவரை தொடர்பாக பொதுமக்கள் ஆட்சேபனைகளை தெரிவித்தால் அதனை பரிசீலிப்போம் என்று மாநில தேர்தல் ஆணையர் மாலிக் ஃபெரோஸ்கான் தெரிவித்தார்.
என்கின்ற ஒரு அச்சத்தை தெரிவித்தார்கள். அது அடிப்படை இல்லாது. நீங்கள் நாங்கள் வந்து எங்களுடைய பெண்கள்.
திண்டுக்கல் அருகே புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. இதில் மாடுபிடி வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு காளைகளை அடக்க முயன்றனர். நல்லமநாயக்கன்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட முன்னூறு காளைகள் பங்கேற்றன. அவை வாடிவாசலிலிருந்து ஒவ்வொன்றாக அவிழ்த்து விடப்பட்டன.
காளைகளை அடக்க நானூற்று ஐம்பது வீரர்கள் களத்தில் அனுமதிக்கப்பட்டனர். வாடிவாசல் வழியாக சீறிப்பாய்ந்த காளைகளை இளைஞர்கள் போட்டி போட்டு தழுவினார்கள். இதில் காளைகள் முட்டியதில் பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் மாடுகளை பிடித்த வீரர்களுக்கு கட்டில், பீரோ போன்ற பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டன.
ஒரு கட்டலுப்பா, ஒரு கட்டலு, இந்த காலைக்கு ஒரு கட்டலு.
பேருந்து கட்டண உயர்வை கண்டித்து நாகர்கோவிலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நாகர்கோவிலில் பேருந்து நிலையம் முன்பு பேருந்து கட்டண உயர்வை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்போது அங்கிருந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட நாற்பது பேரை கைது செய்து அப்புறப்படுத்தினர். நெல்லையில் உயரதிகாரிகளின் தொடர் நெருக்கடியால் மன உளைச்சல் அடைந்த நில அளவையர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பாளையங்கோட்டை தெற்கு பஜார் பகுதியைச் சேர்ந்தவர் முத்துமாலை. இவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள நில அளவை துறையில் வரைவாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். முத்துமாலைக்கு உயரதிகாரிகள் தொடர்ந்து பணி நெருக்கடி கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்து காணப்பட்ட முத்துமாலை நேற்று இரவு வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். திருப்பதியில் இருவேறு இடங்களில் கடத்தப்பட இருந்த ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான செம்மரங்களை செம்மர கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆந்திர மாநிலம் திருப்பதி மற்றும் ரெட்டிகுண்டா வனப்பகுதிகளில் செம்மரங்கள் வெட்டி கடத்தப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ரெட்டிகுண்டா வனப்பகுதியில் மர்ம நபர்கள் செம்மரங்களை வெட்டி கடத்த முயன்ற நாற்பத்தி இரண்டு செம்மரங்களை பறிமுதல் செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்திய கார், மினி லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் தப்பியோடிய கடத்தல் கும்பல்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதேபோல் நேற்று இரவு அலிபிரி வனப்பகுதி அருகே கடத்த முயன்ற பதினாறு செம்மரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பொள்ளாச்சி அடுத்த கோழி கமுத்தி வனப்பகுதியில் கும்கி யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் தொடங்கியது. இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கும்கி யானைகள் பங்கேற்றுள்ளன. ஆண்டுதோறும் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் கும்கி யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் நடத்தப்படுவது வழக்கம். இந்நிலையில் டாப் ஸ்லிப்ஸ் அடுத்த கோழி கமுத்தி வனப்பகுதியில் கும்கி யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் தொடங்கியுள்ளது. இதில் தமிழகம் முழுவதிலிருந்து வனத்துறையினரால் வளர்க்கப்படும் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கும்கி யானைகள் பங்கேற்றுள்ளன. நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை நடைபெறும் இந்த புத்துணர்வு முகாமில் யானைகளுக்கு மூன்று வேளை சத்தான உணவு, நடைபயிற்சி, ஷவர் குளியல் உள்ளிட்டவை அளிக்கப்படவுள்ளது. இதனால் முதுமலையில் யானை சவாரி ரத்து செய்யப்பட்டுள்ளது. அண்மையில் கோவில் யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் மேட்டுப்பாளையம் அடுத்த தேக்கம்பட்டியில் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த யானைகளுக்கு ரெண்டாயிரத்தி மூன்றிலிருந்து சிறப்பு நலவாழ்வு முகாம் நம்முடைய மாநில அரசால் தொடங்கப்பட்டு சிற சிறப்பாக நடைபெற்று வந்தது. இவ்வருடமும் தமிழக அரசு இந்த முகாமை நம்முடைய யானைகளுக்கும், கோயில் யானைகளை மட்டுமல்லாது நம்முடைய வனத்துறையில் இருக்கின்ற முகாம் யானைகளுக்கும் அதை விரிவுபடுத்த வேண்டும் என்கின்ற ஆணையின் அடிப்படையிலே இந்த முகாம் இன்று நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலே இது இந்த முகாம் இன்னைக்கு தொடங்கி வைக்கப்படுகின்றது.
சீனாவில் பாரம்பரிய நாட்டுப்புற கலை விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சீனாவில் புஜியன், ஷாங்சி மாகாணங்களில் ஆண்டுதோறும் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். இதன்படி இம்மாத இறுதி வாரத்தில் புத்தாண்டு கொண்டாடப்படுவதையொட்டி பாரம்பரிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் களைகட்ட தொடங்கியுள்ளன. நகரெங்கும் நூற்றுக்கணக்கானோர் பாரம்பரிய ஆடைகளை அணிந்து ஆமை, நத்தை, மீன் போன்று சித்தரிக்கப்பட்ட பொம்மைகளை ஏந்தியபடி ஊர்வலமாக ஆடிப்பாடி செல்கின்றனர். பாரம்பரிய இசை வாத்தியங்களை இசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.